Tube Tamil வணக்கம். 40 வருடங்களாக சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வருகின்ற அதிர்ஷ்டராஜன் அவர்கள் இப்பொழுது தாயகம் வந்திருக்கின்றார். எங்களுடைய உலக செய்திகள் கலையகத்தை நேரடியாக பார்த்த பின்னர் இந்த கருத்துக்களை அவர் கூறுகின்றார். வணக்கம் அதிர்ஷ்டராஜன் அவர்களே, எப்படி இருக்கின்றது எங்களுடைய உலக செய்திகளினுடைய புதிய காரியாலயம்?
வணக்கம் மாஸ்டர். மிக மிக அழகாக இருக்கிறது மற்றும் வெளிநாட்டு தொழில்நுட்பத்தோடு அமைந்திருக்கும் இந்த பில்டிங் மிகவும் அழகான பில்டிங் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம். அடுத்தபடியாக நீங்கள் இப்பொழுது இலங்கையிலே முதலீடுகள் வர வேண்டிய காலம். நீங்கள் 40 வருடங்களாக சுவிட்சர்லாந்தில் இருந்திருக்கின்றீர்கள். நீங்கள் எப்படி இந்த இலங்கையை நீங்கள் முன்னேற்றப் போகின்றீர்கள்? ஏனென்றால் புதிய அரசு வந்திருக்கின்றது. புலம்பெயர் தமிழர்கள் வர வேண்டும், முதலீடு செய்ய வேண்டும். பெரிய முதலீடு செய்ய தேவையில்லை. உல்லாச பயணிகளாக வந்து செலவு செய்தாலும் கூட இங்கிருக்கும் தொழில்கள் வாழும் என்று கூறுகின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் அதற்கு என்ன செய்ய போகிறீர்கள்?
நாங்கள் நல்ல உள்ளங்களை தேடி கொண்டிருக்கிறோம். நேர்மையான ஆட்கள், நல்ல கல்விமான்கள், படித்தவர்கள், இப்போ என்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் அப்படியான இதுகளை தான் நான் சொல்கிறது, குறிப்பிடுறது.
படித்தவர்கள்,
ஆனால் அவைகள் ஊடாக கொஞ்சம் திறமை சித்தி பெற்ற ஆட்கள்லாம் இதுகளை செய்யலாம். அதோட உங்களை போல கொஞ்சம் அனுபவம் உள்ள ஆட்கள், அப்படியான ஆட்களோட நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு நாங்கள் உண்மையாக எப்போதும் மிகவும் ஆர்வமாக இருக்கிறோம். அப்போ எங்களை போல இன்னும் பல எங்களோட வயசில் உள்ள ஆட்களும் தான் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஏதாவது
நீங்கள் இந்த தாயகத்தில் இலங்கை மீது பற்று கொண்டவரா?
ஆம்,
இலங்கை மீது ஈடிணையில்லா பற்று கொண்டவர்.
பற்று இருக்குது. ஓ,
இங்கிருந்து நீங்கள் புலம்பெயர்ந்து சென்ற பிறகு இப்பொழுது திரும்பி வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு கடமைகள் பெரிதாக இருக்கின்றதா இல்லையா?
கடமைகள் நிறைய இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள்தான் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். காரணம் வந்து இப்போ அங்கே வளர்ந்து வர பிள்ளைகளுக்கு அங்கத்தைய நிலைமை தான் தெரியும். ஆனால் இங்கே வந்து நாங்கள் சில விஷயங்களை இப்போ நல்லா படித்தவர்களோட நாங்கள் இப்போ உங்களை போன்ற அறிவாளிகள் அப்படியான ஆக்களோட கதைச்சு என்னென்ன அபிவிருத்தி வேலைகளை செய்யலாம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு சில நல்ல புது விஷயங்களை நாங்கள் செய்யணும் என்று சொல்லி விருப்பமாக இருக்குது. ஓ,
உங்களைப் போல சுவிட்சர்லாந்து நாட்டில் நிறைய தமிழர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் பயமில்லாமல் இங்கே வரக்கூடியவாறு நிலைமை இருக்கிறதா?
பயம் இல்லாமல் வாரதுக்கு நிலைமை இருக்குது. ஏனென்றால் இப்போ ஒரு புது அரசாங்கம், இந்த அரசாங்கத்தின் சமிக்கைகளை பார்க்கும்போது உண்மை பேசுகிறார்கள். மற்றது கூடுதலான உண்மை தான் நடக்குது. மற்ற நீதி, சட்டம், மற்றது அதிகாரங்கள் எல்லாம் ஓரளவு எல்லாரும் சமமாக மதிக்கிற மாதிரி இப்போதைய இது முதல் நாங்கள் வரக்குள்ள எங்களுக்கும் பயம்தான் இருந்தது. இப்போ ஒரு பயமும் இல்லை. மற்றபடி இப்போ அனுரகுமார திசநாயக்கான்ற கட்சி வந்து மிகவும் ஒரு யூரோப்பியன் மாதிரித்தான் இப்போ அவைய திட்டங்களெல்லாம் அதிகம் நாங்கள் நியூஸில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றது பிழை விடுறாக்களுக்கு தண்டனைகள், மற்றது உண்மை பேசுகிறார்கள். யாரோ எந்த எம்பி மேரோ அவைகளை பார்த்தா உண்மை பேசுகிறார். அது ஒரு உண்மையாக எங்களுக்கும் ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறது. ஆனபடியால் பயப்பட தேவையில்லை இங்கே வர்றதுக்கு. ஓ
அடுத்தது இப்போ முதலீடுகள் வர வேண்டும். முதலாவது இங்கே வந்து இருக்கிற பொருளாதார பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாக இருந்தால் புலம்பெயர் தமிழர்களால் தான் முடியும். அமெரிக்காவிடமிருந்தோ IMF இடமோ நாங்கள் பணம் பெற்ற கடனும் வட்டியும் தான் கொடுக்கணும்.
ஓ
புலம்பெயர் தமிழர்களுக்கு இது தாய் நாடு.
ஓ
அவருடைய முதலீடுகள் வர்ற பொழுது கடன் வட்டி இல்லாமல் இந்த தேசம் தப்பி பிழைச்சிடும்.
ஓ
அதற்கு புலம்பெயர் தமிழர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
புலம்பெயர் தமிழர்கள் அதாவது இப்போ இருக்கிற அரசாங்கம் எங்களுக்கு நல்ல ஒரு 100க்கு 80%, நான் இப்போ அறிஞ்ச அளவில் 100க்கு 80% சரியாக நடக்கிறார்கள். மற்ற தமிழர் சிங்களவர் முஸ்லீம் என்ற பிரச்சனைகளும் உண்டு இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து கைகோத்து நல்ல விஷயத்தை செய்கிறபடியால் நாங்கள் நம்பிக்கையாக இங்கே இன்னும் உள்ள முதலீடுகளை செய்யலாம் என்று எனக்கு நம்பிக்கை உண்டு.
மற்றும்படி இப்போ சுவிட்சர்லாந்தில் பெருந்தொகையானவர்கள் முதலீடு செய்யக்கூடிய பலத்தோடு இருக்கின்றார்கள்.
ஓ ஓ நிச்சயம் நிச்சயம்.
ஆனால் அவர்கள் பயப்படுகின்றார்கள், தங்களோட முதல் காக்கப்படுமா, பணத்தை இழந்து விடுவோமா, ஏமாற்றி விடுவார்களா பணத்தை, அரசாங்கத்தை விட மற்றவர்களோடு செய்கிற பொழுதே கொமிஷன் வச்சு விடுவார்களா, 30% கொமிஷன், 10% கொமிஷன், ஒழுங்கான கணக்கில்லாமை போன்ற பிரச்சனைகளை எல்லாம் இங்கே வந்து நாங்கள் சர்வசாதாரணமாக காண்றோம்.
இல்லை
இந்த குறைபாடுகளை தீர்க்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதற்கு என்ன செய்யலாம்?
கூறப்போனால் இங்கே வங்கிகளும் முதல் ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனையாண்டு தான் நாங்கள் அறிஞ்சோன்றிருந்தோம். நாங்கள் வங்கிகளும் ஒரு நேர்மையில்லைன்னு சொல்லி இப்போ எல்லாம் ஒழுங்காக நடக்கிறபடியே நாங்கள் ஒரு பயப்படுறதுக்கு முதலீட்டு என்னத்தையும் முதலீட்டு செய்யலாம். உதாரணத்துக்கு பில்டிங்கள் கட்டலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய நண்பர் தான் துரை, நல்ல அனுபவம் உள்ள அனுபவசாலி. உண்மையாக நானும் வந்து இப்போ அவர் ஊடாகத்தான் சில ஆலோசனைகளை பெற்றிருக்கிறேன். நிச்சயமாக எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்கிறது. மேலும் நாங்களும் ஏதாவது முதலீடத்தான் நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனபடியால் யாரும் உண்மையாக விருப்பம் உள்ளார்கள் அவரோட நேர கதைக்கலாம், அவருடைய ஆலோசனைகளை பெறலாம். இன்னும் பலர் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு உண்மையாக விருப்பமான ஒரு ஆள் நேர்மையாக என்று சொல்லி சொன்னால் 100க்கு 100% நம்பிக்கையான என்றால் அவர் ஒரு ஆளை தான் நான் நம்புவேன். அவர் எனது நண்பன் தான். இப்போ கனகாலம் வண்டியில் ஒரு 5 வருஷத்துக்குள்ளான அவர்கிட்ட தொடர்புகள் எனக்கு இருந்தது. இன்றைக்கு தான் நான் நேரே அவர்கிட்ட முகம் பார்த்து நேருக்கு நேரே சந்திச்சிருக்கிறோம். ஆனபடியால் அவர் சில ஆலோசனைகளை கூறியிருக்கிறார். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு விடிவொண்டு வரணும். நாங்கள் தமிழர் என்று மட்டும் இல்லாமல் சிங்களாக்களும் தான், சிங்களாக்களும் கஷ்டப்படணும். நாங்கள் இங்கேருந்து கொழும்புக்கு போகிற பாதைகளை பார்த்தால் உண்மையாக அதுகள் இந்த வீடு வாசல்களை பார்த்து உண்மையாக வேதனையாக இருக்குது. அதே மாதிரி தமிழாக்கள் முஸ்லீம் ஆக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உலக மக்கள் எல்லாரும் நல்ல மாதிரியும் இருக்கணும், அன்பாகவும் இருக்கணும். வேறு இந்த உண்மை பேசுவோம், 100க்கு 100 உண்மை பேசி வந்து நல்ல விஷயங்களை செய்யலாம்னு நான் விரும்புகிறேன்.
ஆமாம், திரு அதிர்ஷ்டராஜன் அவர்கள் எம்மை சந்தித்தவுடன் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக இன்ன இன்ன வழியில் நீங்கள் முதலீடு செய்யலாம், அது பாதுகாப்பாக அமையும் என்று அவருக்கு சில வழிகாட்டல்களை வழங்கியிருக்கின்றோம். அதுபோல நேற்றும் மாநகர சபையினுடைய முக்கிய தலைமை அதிகாரிகளை சந்தித்து இதில் இருக்கின்ற சிக்கல்களை பேசியிருக்கின்றோம். வெகு விரைவில் இலங்கையினுடைய அரசாங்கத்தின் உயர் மட்டத்துடன் பேசுவதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். புலம்பெயர் தமிழர்கள் சீராக முதலீடு செய்வதற்கும் அரசியலையே தொடர்ந்து பேசி பிரச்சனை வருகிறது வருகிறது என்று ஊடகங்களில் பேசிக்கொண்டு இருப்பதனால் கடந்த 70 வருடங்களாக நாங்கள் கண்ட மிச்சம் எதுவும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
எது என்றைக்கு நாங்கள் ஆரோக்கியமாக பேசியிருக்கிறோம். ஆகவே அதை நிறுத்தி ஆரோக்கியமாக நம்பினோர் கெடுவதில்லை, 4 முறை தீர்ப்பு என்று இந்த மாற்றம் வருவதற்கு சுவிட்சர்லாந்து வாழ் மக்கள் அதிர்ஷ்டராஜன் அவர்களைப் போல, அவருடைய பேரே அதிர்ஷ்டகரமாக இருக்கின்றது, அவரை அழைத்து எங்களுடைய இந்த புத்தம் புதிய உலக புகழ் திரைப்பட ஸ்டூடியோவிலிருந்து பேசுகின்றோம். இங்கே திரைப்படங்கள் சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கின்ற நடன ஆசிரியர்களுடைய பிள்ளைகள் வந்து இங்கே இருப்பதற்கான எல்லா அறைகளும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அவர்கள் பழகுவதற்கான இடங்கள் இவையெல்லாம் செய்து யாழ்ப்பாணத்தின் புகழ்மிக்க மண்டபங்களிலே அவர்களுடைய நடன நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் முத்தமிழ் விழாக்களை நடத்துவதற்கும் புலம்பெயர் நாடுகளில் பரதநாட்டிய அரங்கேற்றம் வீணை கச்சேரி என்று செய்து வைத்திருக்கின்றவர்களை எல்லாம் இந்த இலங்கை தீவில் கொண்டு வந்து அவர்களுடைய கலை ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக இந்த பிரம்மாண்டமான கலைக்கூடத்தை அமைத்திருக்கின்றோம் கலைஞர்களுக்காக. அதுபோல தங்குவதற்காக சர்வதேச தரத்தில் சிறந்த வசதிகளையும் செய்திருக்கின்றோம். நீங்களும் வந்து அடுத்த தடவை தங்க இருப்பதாக கூறுகிறீர்கள்.
நிச்சயமாக நான் வந்தால் இங்கான் வந்து தங்கிட்டு போவேன். மற்றது அறைகள் வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டுக்கு எடுக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் செய்திருக்கிறேன். மிகவும் அழகாக இருக்கிறது. எல்லா ரூமுகளும் பார்த்துருக்கிறேன்.
சுத்தம் எப்படி இருக்கிறது?
சுத்தம், மிகவும் சுத்தமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட வெளிநாட்டு பாணியில் தான் இங்கே கட்டியிருக்கிறார்.
எல்லாம் இருக்கின்றது.
நல்ல நல்ல உண்மையாக நல்லா இருக்கிறது. மற்றது சாப்பாட்டு வசதிகளும் இன்றைக்கு அறிஞன் எல்லாம் தாங்களே விரும்புகிற சாப்பாட்டை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி வசதிகள். அதுவும் jaffna டவுன் பக்கத்தில் கொழும்புலேருந்து, அதாவது வெளிநாடுகளிலேருந்து வாராக்கள் நேராக வந்து யாழ்ப்பாணம் வந்து நேராக வந்து அவற்றை ரூமில் நல்ல வசதியாக தங்கலாம். எல்லா வசதிகளும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மிகவும் சந்தோஷமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
மிகவும் நல்லது.
ஓ ஓ
நீங்கள் நேரடியாக பார்த்து ஒரு சிறந்த சாட்சியமாக கூறியிருக்கின்றீர்கள். தை மாதம் திறப்பு விழா, அதேவேளை புதிய திரைப்படம் ஆரம்பிக்கின்றது.
வாழ்த்துக்கள்.
இப்படி பல இங்கிருக்கும் இளைஞர்களை பயிற்சி பட்டறை வழங்கி தமிழகத்தில் இருந்து சிறந்த கேமராமேன் போன்றவர்கள் எல்லாம் வந்து பயிற்சி பட்டறை வழங்கி இலவசமாக சினிமாவை தயாரிக்கின்ற வேலைகளும் ஆரம்பமாகின்றது. இப்படி பல வடிவங்களில் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதை அதிர்ஷ்டகரமாக தொடக்கி வைத்ததற்காக உங்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகின்றோம். இந்த நேரம் நீங்கள் என்ன நிறைவாக கூற விரும்புகின்றீர்கள்?
நிறைவாக கூறுவதென்றால் நிறைய சொல்லலாம், ஆனால் நிச்சயமாக எல்லா மக்களும் இங்கே வரணும், அவருக்கு உறுதுணையாக இருக்கணுமென்றதை நான் எல்லா மக்களுக்கும், Tamil மக்களுக்கு என்ன எல்லா மக்களுக்கும் தான் சொல்லுகிறோம். மற்றும்படி சகல ஒழுங்குகளும் செய்து வைப்பினோம். மற்றது நினைக்கிறேன் போக்குவரத்து வசதிகள், வாகன வசதிகள் எல்லாம் செய்து கொடுப்பார். நிச்சயமாக எல்லோரும் வந்து அவருக்கு கரம் கொடுத்து இன்னும் ஊக்குவிக்கணும் என்று சொல்லித்தான் நான் சொல்லி.
சிறப்பாக சுவிட்சர்லாந்தில் இருக்கும் நடன ஆசிரியர்கள் அந்த பிள்ளைகளை அரங்கேற்றம் செய்து விழாக்களை நடத்துகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் கொழும்பு பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் அவர்களுடைய நடன நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற வேண்டும். அதற்காகவும் நாங்கள் இங்கே ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். நடன ஆசிரியர்களும் இது பற்றி சிந்திக்க வேண்டும், சங்கீத ஆசிரியர்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொடுப்போம். ஆகவே அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். புலம்பெயர் நாடுகளில் அனைத்து நாடுகளையும் நாங்கள் வரவேற்கின்றோம். மிகுந்த மகிழ்ச்சி. அருமையான ஒரு பேட்டியிலே கலந்து கொண்டதற்காக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து எங்களுடைய கேமராமேன் சந்தோஷ் அவர்களுடனும் இணைந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கேமராமேன் மற்றது பணிபுரியும் சகல என் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி.